Welcome to Future T N P S C channel. Important Polity and Economics questions பார்க்கலாம். பொறுத்துக. காந்திய திட்டம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, மக்கள் திட்டம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா நாற்பத்தி அஞ்சு, பம்பாய் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, சர்வோதயா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்போது ஆப்ஷன் சி இதுதான் சரியானது. அடுத்து பார்த்தீங்கன்னா சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று, இந்தியாவின் திட்டமிட்ட பொருளாதாரம் அப்படின்ற நூலின் ஆசிரியர் வந்துட்டு எம் என் ராய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. அடுத்து கூற்று இரண்டு, இந்நூல் பத்து ஆண்டு திட்டத்தினை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரி. அப்போது ஆப்ஷன் சி இரண்டு மட்டும் சரி. சரியானது எது? இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஏப்ரல் ஒன்றில் இயற்றப்பட்டது. இது தவறானது. ஏப்ரல் சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இயற்றியிருந்திருப்பாங்க. இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் இந்திய கவர்னர் டிடி தேஷ்முக். அப்போது சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரி. இந்திய ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்டது ஆப்ஷன் ஏ ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. மத்திய பட்ஜெட் தொடர்பானவைகளில் சரியானது எது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சில் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இது முழுமையான பட்ஜெட் அல்ல. தற்போதைய நிதியமைச்சர் தொடர்ச்சியாக ஆறு முறை பட்ஜெட் தாக்கல் செய்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை ஜிடிபியில் அஞ்சு புள்ளி ஒரு பர்சன்டேஜ் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மாதாந்திர GST சராசரி வசூல் ஒன்று புள்ளி ஆறு ஆறு லட்சம் கோடியாக உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது நான்குமே சரி. இப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ அனைத்தும் சரி. சட்டத்தால் உண்டாக்கப்பட்ட நடைமுறையின்படி அல்லாமல் தனி மனித சுதந்திரத்தை பறிக்கும் சட்டம் பின்வரும் எந்த விதிக்கு முரணானது? அப்படின்னா ஆப்ஷன் பி விதி இருபத்தி ஒன்று. எந்த ஆண்டு முதல் நவீன நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய் செய்யப்பட்டது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. பின்வரும் குழுக்களை ஆண்டுகளின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு தார்குண்டே குழு, அடுத்து பார்த்தீங்கன்னா தினே தினேஷ் கோஸ்வாமி குழு, வோரா குழு, இந்திர இந்திரஜிப்தா குழு, டாங்கா குழு. இப்போது இந்த படி பார்த்தோன்னா ஆப்ஷன் டி.
பின்வரும் சரத்துக்களில் எது இந்திய குடிமக்களுக்கு மட்டும் பொருந்தக்கூடிய மற்றும் வெளிநாட்டு குடிமக்களுக்கு பொருந்தாத சரத்து பார்த்தீங்கன்னா சரத்து பதினஞ்சு, சரத்து பத்தொம்போது, சரத்து இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது. இது எல்லாமே இந்திய குடிமக்களுக்கு மட்டும் பொருந்தக்கூடியது, வெளிநாட்டு குடிமக்களுக்கு பொருந்தாதது. அப்போது ஆப்ஷன் டி அனை மேற்கண்ட அனைத்தும். பின்வருவனவற்றில் தவறாக பொருந்தியுள்ள இணையை காண்க. பகுதி பன்னெண்டு நிதி சொத்து ஒப்பந்தங்கள் மற்றும் வழக்குகளை பற்றி சொல்லக்கூடியது சரி. பகுதி இருபது அவசர கால விதிகள் தவறு. பகுதி பதினான்கு மத்திய மாநில தேர்வாணையம். பகுதி பதிமூணு இந்தியாவிற்குள்ளான வர்த்தகம். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அடிப்படை உரிமைகளின் மீது நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரம் பெற்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாராளுமன்றம். தேசிய மகளிர் ஆணைய சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பின்வரும் நூற்றில் தவறான இணையை கண்டறிக. கலப்பு திருமணம் ஈவேரா மணியம்மை, ஆதரவற்ற பெண்கள் திருமணம் அன்னை தெரசா, விதவை மறுமணம் டாக்டர் தர்மாம்பாள், ஏழை கைம்பெண் தாய்மார்கள் மகள் திருமணம் டாக்டர் முத்துலட்சுமி. இதில் ஒன்று நான்கும் தவறு, ரெண்டு மூணும் சரி. இப்போ ஆப்ஷன் சி தவறானது தான் கேட்டிருக்காங்க. அடிப்படை கடமைகள் தொடர்பான கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். நாடாளுமன்றம் சட்டத்தின் மூ சட்டத்தின் மூலம் இதை அமல்படுத்த முடியாது. இந்திய குடிமக்களுக்கே பொருந்தும். அனைத்து அடிப்படை கடமைகளுமே ஒழுக்க நெறிகளையோ அல்லது குடிமை க குடிமை கடமைகளையோ அடிப்படையாக கொண்டவை. அரசுக்கு வரிகளை செலுத்துவதும் ஒரு அடிப்படை கடமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மற்றும் மூன்று தான் சரி, ஆப்ஷன் சி. பின்வரும் எந்த அடிப்படை உரிமையானது சுதந்திரத்திற்கான உரிமையின் கீழ் வராது? ஆப்ஷன் சி வாழ்க்கை மற்றும் தனிமனித சுதந்திரத்தின் பாதுகாப்பு. அரசின் நெறிமுறை கொள்கைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு விதிகள் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு மற்றும் நாற்பத்தி மூன்று பின்வரும் எந்த கொள்கையை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சமதர்மம்.
இந்தியாவின் தேர்தல் செயல்முறை குறித்து பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. தேர்தல் அறிவிப்பு, தொகுதிகளை மறுவரை செய்தல், வேட்புமனு தாக்கல் மற்றும் திரும்ப பெறுதலை பற்றிய தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பு, போட்டியிட விரும்பும் வேட்பாளர்களை வேட்புமனு தாக்கல் செய்தல். இது இப்படி வரிசைப்படுத்தணும்னா ஃபஸ்ட்டு தொகுதிகளை மறுவரை செய்தல், தேர்தல் அறிவிப்பு, வேட்புமனு தாக்கல் மற்றும் திரும்ப பெறுதலை பற்றிய தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பு, போட்டியிட விரும்பும் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தல். ஆப்ஷன் சி ரெண்டு ஒன்று மூணு நாலு. Thank you friends.